அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே அரசியல் களம் வந்து தீயா மாறுறது அப்படிங்கிறது வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இந்த முறை வழக்கத்துக்கு மாறா தேர்தல் வர்றதுக்கு ஒரு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டோட அரசியல் களம் அப்படிங்கிறது ரொம்ப தீயா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கமா என்ன நடக்கும் அப்படின்னா, தேர்தல் வரப்போகுது அப்படின்னா ஒரு 2 மாசம் முன்ன, ஒரு 3 மாசம் முன்னாடி வந்து இந்த போட்டி போடுறது, பிரச்சாரத்தை தொடங்குறது, நீயா நானா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இந்த முறை தேர்தலுக்கு ஒரு 8 மாசம் கிட்டத்தட்ட இருக்கு. இப்பவே வந்து அதிமுக சைட்ல இருந்து இபிஎஸ் அவர்கள் வந்து மீடியாவை மோதுறதும், இன்னொரு பக்கம் திமுக தரப்புல இருந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பேச முடியாது, அங்கேயும் துண்டு சீட்டு தேவைப்படும் அப்படிங்கிற காரணத்தாலே என்னமோ துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து மீடியா பக்கம் மோதுறதும் அப்படின்னு களம் வந்து இப்பவே பரபரக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா என்னப்பா, இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல்னாவே இந்த மாதிரி பரபரப்புலாம் இருக்கும் தானே, அதுல இல்லாத ஸ்பெஷல் என்ன இந்த 26 தேர்தல்ல இருக்கு, ஏன் இவ்வளவு முன்கூட்டியே இந்த பிரச்சாரத்தை தொடங்குறாங்க அப்படின்னா உண்மையாலுமே இந்த களம் அப்படிங்கிறது மாறி இருக்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லா தேர்தலையும் எந்த மாதிரியான போட்டி இருக்கும் அப்படின்னா, இங்க ஒண்ணு திமுக வெர்சஸ் அதிமுக, இந்த திராவிடத்துக்குள்ள போட்டி, இந்த திராவிடத்தை நாங்க ஃபாலோ பண்றோம்னு சொல்லக்கூடிய திமுக, அதை இவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணல, மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லக்கூடிய அதிமுக, இவங்களுக்குள்ளதான் போட்டி அப்படிங்கிறது இருக்கும். பட் இப்போ 2026ல களம் அப்படிங்கிறது எல்லாம் மாறுது இல்ல, டெக்னாலஜி என்னென்னமோ மாறுது இல்ல, அதே மாதிரி இதுவும் மாறி வந்து ஒரு பக்கம் நீங்க இது வரைக்கும் திராவிடம் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா இந்த கௌசிக் குறுக்க வரான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் ஒரு என்னுடைய ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் என்னுடைய ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து புதுசா களத்துல குதிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நீங்க திராவிடம் திராவிடம்னு சொல்லி மக்களை ஏமாத்துனது போதும், இந்த முறை திராவிட வெர்சஸ் திராவிடம் இங்க வந்து சண்டை கிடையாது, திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் தான் இங்க சண்டை, நாங்க எவ்வளவு பவரா இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் பக்கம் அவங்க அவங்களுடைய பிரச்சாரத்தை ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சோ இதனால இதை பாக்குறதுக்கு என்னப்பா ஏதோ புதுசா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் தேர்தல்ல இல்லாத மாதிரி ஏதோ புதுசா நடக்குது, இது வரைக்கும் நம்ம நிறைய தேர்தல் பார்த்திருக்கோம், பட் இத மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கலையே, வெவ்வேறு கலரா இருக்கு இந்த அரசியல் பாக்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரி தான் 26 தேர்தல் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல உதயநிதி அப்படிங்கிற ஒரு நியூ என்ட்ரி அப்படிங்கிறது இருக்கு. அவரு இந்த இதுல என்ன ரோல் பிளே பண்ண போறாரு இந்த 26 தேர்தல்ல, திமுக அவரை எங்க கொண்டாந்து உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி ஒரு தமிழரை இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் வந்து ஓட்டு போட்டு முதலமைச்சரா தேர்ந்தெடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இபிஎஸ் இத்தனை ஆண்டு காமராஜருக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டுல ஒரு தமிழர் முதலமைச்சர் ஆகிட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கான விடையும் 2026ல தான் கிடைக்கும். உடனே நீங்க கேட்கலாம், அதான் 4 வருஷம் ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு கேட்கலாம். ஆனா அது ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சு அதுல கிடைச்ச ஒரு வாய்ப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 4 வருஷம் சிஎம்ஆ இருந்தாங்க. பட் இந்த முறை சிஎம் வேட்பாளரே எடப்பாடி பழனிசாமின்னு தான் அதிமுக அறிவிச்சிட்டாங்க. அதுதான் நடக்கவும் போகுது. அப்படிங்கிறப்போ ஒரு தமிழர் நிற்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு மக்களுக்குள்ள வந்து மக்கள் ஓட்டு போட்டு எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வைப்பாங்களா, இல்ல தமிழ் தேசியம் அப்படிங்கிற இங்க ஒரு விஷயம் இருக்கு, அவங்களுக்கு இங்க எதை மாதிரியான ஒரு வளர்ச்சி இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க? திமுக இவ்வளவு டார்ச்சர் 5 வருஷமா மக்களை பண்ணிருக்கு, அதுக்கு என்ன பதிலடி கொடுக்க போறாங்க? இல்ல சினிமா அப்படிங்கிற ஒரு பெரிய பின்புலம், ஆனா ஒரே ஒரு பின்புலத்தை வச்சுக்கிட்டு விஜய் இங்க உள்ள வராரு, அவருக்கு மக்கள் இங்க என்ன ஓட்டுகளை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா 2026 தேர்தல் மேல இருக்கக்கூடிய அந்த போக்கஸ் பண்ணிட்டு இருப்போம்ல, ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்ல, சோ அத மாதிரி அந்த 26 களம் அந்த தேர்தல் ஏப்ரல் மே மாசத்தை நோக்கி எல்லாருமே பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த களம் அப்படிங்கிறது செஞ்சிருக்கு. பட் இதுல இப்ப என்ன அப்படின்னா தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க அப்படிங்கறத அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இந்த முறை எல்லாமே மாறி இருக்குங்க. நாம் தமிழர் கட்சி இப்பதான் பிரச்சாரத்தை தொடங்க போறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அவங்க 5 வருஷமாவே பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்க எங்க மேடை போட்டாலும் பேசினாலும் இல்ல மீடியாவை சந்திச்சாலுமே அது வந்து ஒரு பிரச்சாரம், 26 தேர்தலுக்கான பிரச்சாரமா தான் இருக்கு. எப்பொழுதுமே அவங்க எப்பொழுதுமே கேம்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, சோ அதை மாதிரி எப்பொழுதுமே பிரச்சாரத்துல அதுக்கான போட்டியில இருக்காங்க. அவங்க அவங்க பிரச்சார வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. பட் இங்க விஜய் வந்து இன்னும் வேலையவே தொடங்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் அதிமுகவும் திமுகவும் இப்பவே போட்டி போட ஆரம்பிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எழுச்சி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிக்கும் வந்து நான் எழுச்சி பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு 120 தொகுதிக்கு வந்து போயிருக்காங்க. வரவேற்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கு. எதிர்பார்த்ததை விட திமுக ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி போறாரு, ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் போறாரு, இவ்வளவு நாள் ஆட்சியில இல்ல, 4 வருஷம் ஆட்சியில இல்ல, என்ன இவ்வளவு கூட்டம் தான் அதிகபட்சம் வரும் அப்படின்னு திமுக ஒரு கணக்கு போட்டிருப்பாங்கல்ல, அதை விட பல மடங்கு கூட்டம் அப்படிங்கிறது இந்த எழுச்சியை பார்த்துட்டு திமுக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, என்னடா அது கொஞ்சம் முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி வந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு, நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அதிகாரம் கிடையாது, மக்களை நாடிதான் போகணும். ஆனா திமுக கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால அதிகாரத்தை வச்சு என்ன பண்ண முடியுமோ, நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், ஓரடி தமிழ்நாடு அப்படின்னு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கான வேலைகள் அப்படிங்கிறதும் போயிட்டு இருக்கு. அதுல அவங்க சந்திக்கக்கூடிய பின்னடைவுகளையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள்லாம் எங்க கொட்டி கிடந்தது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ இந்த பக்கம் இது வரைக்கும் ஒரு 120 தொகுதியில அந்த எழுச்சி பயணம் போயிருந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து எழுச்சி பயணம் மக்களை மட்டும் சந்திக்கிறது கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பேசுறதெல்லாம் ஸ்கிரிப்டட்னு சொல்றாங்க, சோ நானே வந்து களத்துல குதிக்கிறேன், மீடியாவில பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் கலாட்டாவுக்கு வந்து பேட்டி அப்படிங்கிறத கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உண்மையாலுமே நல்ல பேட்டி தான். டிடி வந்து அந்த பேட்டியை எடுத்திருந்தாங்க. பட் எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மேல இருந்த ரொம்ப பிடிக்காத மனுஷன்ப்பா. இப்ப ஸ்டாலினாவே பிடிக்காது, உதயநிதினாவே பிடிக்காது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அளவுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமியை எங்கேயுமே சொல்ல முடியாது. ஏன்னா அதை மாதிரி யாருக்கிட்டையுமே அவர் வந்து தமிழ்நாட்டுல பேர் வாங்கல. ஓகே, அந்த நபர் ஓகே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் தெளிவு இருக்கு, அவரு எந்த அளவுக்கு அந்த அரசியலை படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, உண்மையாலுமே அவர் அந்த இடத்துக்கு ஒர்த்தான நபரா அப்படிங்கிற அந்த சந்தேகம் அப்படிங்கிறது எனக்கு இருந்தது பர்சனலா. நிறைய பேருக்கு இருக்கலாம், இல்ல இல்லப்பா அவரு தகுதியான நபர் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். பட் எனக்கு பர்சனலா இருந்தது. பட் இந்த எழுச்சி பயணத்தை பாக்குறப்போ பரவாயில்ல, ஒரு நபர் வந்து அந்த இடத்துக்கு தகுதி இல்லாம அந்த இடத்துக்கு வந்துட முடியாது போல அப்படின்னு தோண ஆரம்பிச்சது. பட் இந்த இன்டர்வியூ எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உண்மையாலுமே ஒரு அரசியல்ல ஒரு நல்ல தெளிவோட எடப்பாடி பழனிசாமி இருந்ததுனாலதான் அவரால் அந்த 4 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பா செஞ்சு முடிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு நாமளே பார்த்து வியக்கிற, நான் பர்சனலா பார்த்து வியக்கிற அளவுக்கு அந்த அதுல வந்து டிடி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பதில் அப்படிங்கிறது அவ்வளவு சூப்பரா இருந்தது. அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல ஒரு மரியாதை அப்படிங்கிறது அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னு பாத்துக்கோங்களேன். அப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா டிடி வந்து கேக்குறாங்க. அப்ப என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க உங்க மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இடம் எது, இங்க போனா நான் நிம்மதியா இருப்பேன்ப்பா அப்படின்னு நீங்க எந்த இடத்த ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு டிடி அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி அத மாதிரி நான் ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நான் அந்த ஆத்தோரத்துல உட்காந்துருக்கப்போ அத மாதிரி இருப்பேன், இல்லை என்னுடைய கொல்லையில இருக்கப்போ இப்படி இருப்பேன், அப்படி ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, அப்படின்னு எந்த ஒரு இடமும் கிடையாதுங்க, எங்க இருந்தாலுமே நம்ம எங்க இருந்தாலுமே நம்ம மனசுதான் அதுக்கு காரணம். நம்ம மனசை எப்படி வச்சுக்கிறோமோ, சுத்தி எவ்வளவு பிரச்சனைகள் என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனா நம்ம மனசை நம்ம நிம்மதியா வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த இடமே நமக்கு சொர்க்கமா மாறிடும் அப்படின்னு சொன்ன அந்த பதில் அப்படிங்கிறது, இந்த மனுஷன் வாழ்க்கையில நிறைய படிச்சிருக்காரு போல, அதாவது வாழ்க்கையை நிறைய படிச்சிருக்காரு போல, சாதாரணமா இந்த இடத்துக்கு வந்துடல போல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்குள்ளேயே வந்துச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ லக்கு இருந்தது அதனால வந்துட்டார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல. பட் இதை பாக்குறப்போ இவருக்கு வந்து அந்த வாழ்க்கை மேலான அந்த புரிதல், மாணவர்கள் மேல அந்த இளைஞர்கள் மேல அவர் வச்சிருக்கக்கூடிய அக்கறையை பாக்குறப்போ உண்மையாலுமே ஆச்சரியமா இருந்தது. சோ இந்த இன்டர்வியூ எல்லாம் பார்த்து ஒரு பக்கம் யூடியூப் சேனல் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி இன்டர்வியூ எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல என்னடா அது எடப்பாடி பழனிசாமி இப்படி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு திட்டம் போட்டு, அவங்க ஐடி விங்க வந்து ஒரு திட்டம் போட்டு mk ஸ்டாலினை களத்துல இறக்கி இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்னா முடியாது. டேக் அப்படிங்கிறது அரை மணி நேரம் இன்டர்வியூ அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் எடுத்தாதான் நீங்க கட் பண்ணி கட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்காவது கட் பண்ணி கொண்டு வர முடியும். அதுக்குள்ள கேமராமேன் மயக்கம் போட்டு விழுந்தாலும் விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாம ஸ்டாலினை நேரடியா இறக்க முடியாது, துர்கா ஸ்டாலினை இறக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக தரப்பு வேலை செஞ்சு துர்கா ஸ்டாலினை இன்டர்வியூ கொடுக்க வச்சிருக்காங்க. நேத்தி தந்தி டிவில துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய இன்டர்வியூ, அவரும் நானும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி புத்தகம் 2 பாகங்கள் வெளியிட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து அதே பேர்ல இப்போ இன்டர்வியூ அப்படிங்கறத துர்கா ஸ்டாலின் கொடுத்திருக்காங்க. பட் என்ன அப்படின்னா அவங்களுடைய கடந்த காலங்கள், மிசா காலங்கள், வழக்கம் போல அந்த மிசா உருட்டு விட்டுவாங்கல்ல, சோ அந்த மிசாவில நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒரு வருஷம் கணவர் இல்லாம இருந்தேன் அப்படின்னு அவங்களுடைய ஸ்டோரிகள் எல்லாமே இந்த பக்கம் பேசப்படுது. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களையும் பேசுறாங்க, அவரு எப்படி இருந்தாரு, போனாரு, வந்தாரு அப்படிங்கிறதையும் பேசுறாங்க. ஆனா எது உண்மையா இருந்தது, உணர்வு பூர்வமான பதிலா இருந்தது, அந்த இடத்த என்ன தோணுதோ அதை சொன்னாங்க. இது ஸ்கிரிப்டட் கிடையாதுப்பா, இது வந்து ஆர்டிபிஷியலா இல்லப்பா அப்படின்னு உங்களுக்கு இந்த ரெண்டு இன்டர்வியூல நீங்க மேபி பார்த்திருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்க. பார்க்கலனாலும் போய் பார்த்துட்டு வந்து இதுல இதுதான்ப்பா உணர்வு பூர்வமா இருந்தது, இதுதான். சில பேர் நம்ம என்னதான் இருந்தாலும் நமக்கே ஒரு கெஸ் வந்துரும்ல, இவங்க பேசுறத வச்சு நம்ம வந்து இப்ப சும்மா நடிக்கிறாங்கப்பா, ஆனா இது வேறப்பா, இது சும்மா சொல்றாங்கப்பா அப்படின்லாம் தோணும்ல. சோ அத மாதிரி இந்த ரெண்டு பேரோட இன்டர்வியூ நீங்க பாத்தீங்க அப்படின்னா யாரை பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு யாரை பார்த்து எப்படி தோணுச்சு அப்படின்னு நான் இங்க சொல்ல விரும்பல, ஏன்னா என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டு நீங்க அதுக்கப்புறம் போயிட்டு இந்த இன்டர்வியூ பாத்தீங்க அப்படின்னா அது நான் சொல்ற மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலாம். சோ நீங்க போயிட்டு பாருங்க. சோ இனிமே களம் அப்படிங்கிறது இன்னும் வேகம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பவே எடப்பாடி பழனிசாமியை ஃபேஸ் பண்றதுக்காக இங்க துர்கா ஸ்டாலினை டிஎம்கே இறக்கியிருக்காங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் வேகமா வேலை செய்ய அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இரண்டு கட்சிகளுமே இங்க வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டீமை செட் பண்ணி 2026ல நான் தானே வரணும்னு இங்க ஒரு டீம் ஒரு கட்சிக்கு வேலை செய்யுது அப்படின்னா, இன்னொரு பக்கம் இவர் தான் வரணும்னு இங்க ஒரு டீம் வேலை செய்யுது அப்படிங்கிறப்போ அந்த போட்டி அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. ஸோ மீடியாவோட அந்த பிளே இருக்குல்ல இந்த எலெக்ஷன்ல, ஸோ அதோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன்ல இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்பவே ரெண்டு கட்சிகளுமே அதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுடைய வேலை அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இப்ப நடந்துட்டு இருக்க இந்த அரசியலை பத்தி ஒட்டுமொத்தமா இப்ப நான் சில விஷயங்கள்லாம் 2026 எப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் பார்ப்பேன், உங்களுக்கு பதிலும் கொடுப்பேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.